கண்ணு கெட்டுற வரலையும் தூரம் வரலையும் கம்ப்ளீட்டாக கூட்டம் தான். நடந்துன்னு இருக்காங்க நாலா பக்கமும். திருவண்ணாமலை வந்து இறங்கியாச்சு. இது வந்து கிரிவலம் சுற்றின்னு இருக்காங்களா? அப்படி போகலாம். ராஜகோபுரம்.
ஃபோட்டோ.
ஆ, அங்கே பிடிக்கலாம் மேடம்.
அது என்ன?
என்ன இவ்வளோ பயங்கரமாக கூட்டம் இருக்கு இன்னைக்கு, பௌர்ணமின்றதுனால. அங்கே பாரு. இங்கே பாரு. 14 கிலோமீட்டர் இவங்க சுற்றி வந்து பார்க்கறது காலையில் விடிஞ்சிரும். ஆ.
எப்படி போகிறது?
இப்போல்லாம் கோயில் இல்லை, காலையில் தான்.
எந்த ரூட்டில் போனால்?
இந்த ரூட்டு.
இதே ஸ்ட்ரைட்டா?
இப்படி ஆகுறதில்ல நினைக்கிறேன். கொஞ்சம் ஓய்வு, டிஃபன் சாப்பிட்டு நைட்டு.
இட்லி, சப்பாத்தி, பரோட்டா, தோசை மற்றும் ஆனியன் தோசை, காரப்பொடி தோசை ரெடியாக உள்ளது. கேஜிஎஃப் ஹோட்டல் தங்கள் ரெடியாக உள்ளது. கேஜிஎஃப் ஹோட்டல் தங்களை அன்புடன் வரவேற்கின்றது.
போட்டே.
இட்லி, சப்பாத்தி, பரோட்டா, தோசை மற்றும் ஆனியன் தோசை.
ஆனால் ஒரு எவ்வளோ நேரம் ஆகும் சொல்ல?
இது வந்து பெருமாள் விநாயகர் கோயில் தானே இது?
காணிக்கல்.
ஆனிக்கம் விநாயகர் கோயில். ஆனால் சுற்றியும் கோயில் அங்கே இருக்கு ப்ரோ. அது ஒரே கோயிலுன்ட்டு இல்லை. ஆ
எல்லா பக்கமும் கோயிலுக்கு.
ஆ வழிபாட்டு எங்கே பார்த்தாலும் கும்பிட்றாங்க. அங்கே எல்லா இடத்துலையும் கோயில் தான்.
அதுக்கு ஆப்போசிட் கருணாநிதி சுவாமிகள்னு போர்டு இருக்கு.
2:30 மணி, 2:20 ஆகுது டைமு. எங்க வந்து 2:30 மணி, 10:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது, 2:30 மணி ஆயினு. நைட் 2 மணி, காலைல 2:30 மணி இல்லை. வாங்கப்பா சோடா அங்கே இருக்கு. இரவு 2:30 மணி டைம். இரவு 2:30 மணி. சுற்றி சுற்றி டயர்ட் ஆகிடுச்சு, நடக்க முடியுமான்னு தெரியல. இன்னும் ஒரு 1 ஹவர் இங்கே அப்படி தெரியுது. அதுதான் ராஜகோபுரம் தர்சன வழி போட்டிருக்கானே. இதுக்குள்ளே போனால் தரிசனத்துக்காக வெயிட் பண்ணுற ஆட்கள் எல்லாம் சொல்கிறாங்க, நாளைக்கு நைட்டு தான் ஆகும் போல இருக்கு எல்லாருக்குமே.
இவங்கெல்லாம் எப்போ போய் எப்போ பார்த்து கண்டினியூவாக நடந்து இப்போ தான் அந்த ராஜகோபுரத்தை வந்து அடைஞ்சிருக்கோம். சாமியை பார்த்துட்டு இப்போ போகிறது.
போகாத ஃபிக்ஸ் ஆகிட்டான்.
ஆ? எங்கே பார்த்தாலும் ஒரே கூட்டம். இதெல்லாம் முடிஞ்சு எப்போ போய் இவங்க வந்து சாமி தரிசனம்லாம் சொன்னாங்க. அன்னைக்கு இன்னைக்கு ஈவினிங் முடியும் போல. எவ்வளோ ஹைட்டாக இருக்குறோம், கவர் பண்ணவே முடியாது. இது லாங் டிஸ்டன்ஸில் போட்டால் முடிக்கலாம்.
ஏன் கவர் பண்ண?
ஆகாது ப்ரோ, உன் ஃபோனில் ஆகும் நினைக்கிறேன். என்ன சூப்பர்.
போயிடலாமா? போயிடலாமா?
எல்லாம் எங்கே பார்த்தாலும். போடா டேய்.
இந்த பயணம் இன்றுடன் இத்துடன் முடிந்தது. அப்படியே ஒரு தூரம் பார்த்தாச்சு. ஃபைனலாக ரிட்டன். 5 ஹவர் நடைப்பயணத்துக்கு பின்னர்
அங்கே போய் எடுக்கணும்டா, இங்கே
முடிச்சப்பட்டது.